அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். திருப்பூரிலிருந்து உங்கள் பைரவமணி பேசுகிறேன். தங்கத்தாலாட்டு பிரசன்னம், வெற்றிலை பிரசன்னம், வேறு வகையிலான பிரசன்னங்கள் ஏன் பார்க்க வேண்டும் என்பதை முதலில் தெரிந்து கொள்வோம். எந்த கேள்விக்கும் கேள்வியின் பாவகத்தில் அஷ்டமாதிபதி, பாதகாதிபதி, ராகு, கேது, மாந்தி இவர்கள் நான்கு பேரில் ஒருவர் இருந்தாலும் பாதிப்புதான். ஒருவருக்கு மேற்பட்டு இருந்தால் பாதிப்பு அதிகமே. இவர்கள் இல்லாமல் ஒரு கேள்வியை கேட்டுவிட்டால் அது தெய்வ சங்கல்பமாகவும் சந்தோஷமாகவும் மனநிறைவாகவும் சம்பவம் நடந்துவிடும் என நினைத்து சம்பவம் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகளை விரைவாக செய்து முடிக்கலாம். இங்கே தங்கம் எங்கே வேலை செய்கிறது என்றால் பனிரெண்டு கட்டங்களில் எந்த கட்டத்தில் தங்கத்தை வைக்கிறார் ஜாதகர் பிரசன்னகாரகர், அதுவே லக்னமாக பாதிக்கப்பட்டு அன்றைய தினத்திற்கான கோச்சாரங்கள் அடைக்கப்பட்டு அதில் இருக்கும் திதிசூன்யம், பாதகாதிபதி இது போன்ற விஷயங்கள்லாம் கணிதில் எடுத்து எடுத்துக்கொள்ளப்பட்டு அதன் பின்புதான் பிரசன்னம் பார்க்கப்படுகிறது. அதாவது ஜனனகால திசாபுத்தியில் நல்ல நிலை இயங்கி கொண்டு இருக்கும் பொழுது, கோச்சாரங்களும் சாதகமாக இருக்கும் பொழுது, எண்ணிய செயல் கைகூட தடை ஏற்படும் பொழுது மட்டுமே தங்கத்தாலாட்டு பிரசன்னம் பார்க்கப்படுகிறது. ஆகவே பிரசன்னம் பார்க்கப்படுவது ஏன் என்பதை தெளிவுபடுத்தி கொண்டு பிரசன்னம் பார்க்க வேண்டும். வாழ்க வளமுடன். இது போன்ற ஏதாவது சந்தேகம் இருந்தால் தொண்ணூற்றி ஏழு ஐம்பது நாற்பத்தாறு எண்பத்தி மூணு தொண்ணூற்றி மூணு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். ஒவ்வொரு பிரசன்னத்திற்கும் திம்பச்சக்கர ரீதியிலான ஜாதக ஆய்விற்கும் கட்டணம் உண்டு. வாழ்க வளமுடன்.